அவர்களுக்கும் அனைத்து சகோதர வழக்கறிஞர்களுக்கும் எனது வணக்கம். ஒரே ஒரு செய்தி தான், நான் பார்லையும் சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன். இதை பொதுமக்கள் மத்தியில் நாம் கொண்டு போகாத வரைக்கும் இதுக்கான எந்த விஷயமும் நடக்காது. இது வக்கீலுக்கான பிரச்சனையாக மட்டும் வெளியில் இருக்கவங்க பார்க்கலாம். இப்போது ரங்கராஜ் சொன்ன மாதிரி குறைந்தபட்சம், ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளும் இதை எதிர்க்கிறாங்க. அன்னைக்கு திருச்சியில் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், எல்லாரும் வந்து நல்லா இருந்துச்சுன்றாங்க. ஆனால் நாம் அனைத்து அரசியல் கட்சிகளையும் தொழிற்சங்கங்களையும் அணுகணும். அதை ஒட்டிய வேலை செஞ்சோம்னாதான் 8ஆம் தேதி பேரணியும் நம்மளது ரயில் மறியலும் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது, இந்த சட்டம் குறித்து நிறைய பேர் வருத்தப்படுறாங்க, முன்னாடியே செஞ்சிருக்கணும். எப்பொழுதும் இந்த அறிவாளிகளோட பெரிய சிக்கலே என்னன்னா, உடனே வெளியில வரமாட்டாங்க. அதுதான் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. 10 எக்கனாமிஸ்ட் ஒன்றா சேர்ந்தான்னா 11 ஐடியா வரும்ன்ற மாதிரி வழக்கறிஞர்கள் இதை கடந்த டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி பாராளுமன்றத்தில் 146 பேரை வெளியே அனுப்பிவிட்டு நிறைவேற்ற பின்னாடி இந்திய வழக்கறிஞர் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து இதுல எதுவுமே தப்பே இல்லாத மாதிரி வந்து பேசினான். இன்னைக்கு வழக்கறிஞர் சங்கங்கள் போராட்டத்தை எடுத்த பின்னால் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து இதுல வந்து தப்பு இருக்கு, இதை நிறுத்தி வைங்கன்னு பேசுறான். அப்போ இரட்டை நாக்குள்ள பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவா இருக்கு இன்னைக்கு. அதுக்கு ஒரு அரசியல் முகாமாக அது ஒரு அரசியல் நிலைப்பாடை எடுத்துக்கொண்டு பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய சேர்மன் இருக்கார். முதல்ல இந்த சேர்மனுக்கு இவ்வளோ காலம் ஒரே ஆளுக்கு இந்த பதவி இருக்கணுமான்னு நம்ம கேட்கணும். இது பயங்கர சிக்கல். ஏன்னா அந்த ஆளுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு. எப்படினாலும் ஒரு மந்திரி ஆகணும், இதாகணுன்றதுதான் நோக்கம், வாழ்க்கையே அதுதான். ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய அடிப்படை அன்றாட தேவைகளுக்காக இன்னைக்கு முதல் வழக்கு யாருக்கு எதிராக? ஒரு ஸ்ட்ரீட் வெண்டருக்கு எதிராக, ஒரு தெரு ஓரத்தில் வியாபாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண வியாபாரிக்கு எதிராக. எந்த அம்பானிக்கும் அதானிக்கு எதிராக வழக்கு போட மாட்டான். அப்போ இந்த நாட்டில் சாதாரண மக்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தினுடைய நடைமுறை எவ்வளவு கேலி கூத்தானது என்பது எல்லாருக்கும் தெரியும். நீட்டுக்கு எதிராக ஊர்பட்ட மக்கள் போராடுறான் எல்லா ஸ்டேட்லையும். ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவங்க 235 பேர் 240 பேர் உள்ளவங்க நாங்க இதை விவாதிக்கணும்னு கேட்கிறான், மைக் ஆஃப் பண்றான். அவ்வளவு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் தான் இந்த நாட்டை ஆள்றான்.
அப்ப இந்த நாட்டுல மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த மக்கள் தெருவில் இறங்கி இவர்களை கணக்கு தீர்க்கவில்லை என்றால் இந்த சட்டம் மாறாது. ஏன்னா அவனுக்கு இந்த சட்டத்தை வச்சு அம்பானிக்கு அதானிக்கு கொள்ளடிக்க முடியும். அவன் நல்லா தெளிவா தெரிஞ்சுட்டான். விவசாய சட்டத்தை எதிராக போராடிய விவசாயிகளை இந்த ஐபிசியை வச்சு செய்ய முடியல. அதனாலதான் இஏபிஐல இருக்கக்கூடிய சட்டத்தை கொண்டு வந்து ஐபிசியில வைக்கிறான். இஏபிஐ ஆக்ட் ஒரு ஸ்பெஷல் ஆக்ட், ஒரு ஸ்பெஷல் ஆக்ட். அந்த ஸ்பெஷல் ஆக்ட்ல இருக்கக்கூடியதை ஐபிசியில வச்சு 113 ப்ரொவிஷனுக்குள்ளார கொண்டு வரான். அப்ப அதோட நோக்கம் என்ன? சாதாரண மக்களை ஒரு பயங்கரவாதியாக சித்தரித்து இந்த நாட்டில் சாதாரண சட்டத்தின் வழியாக நடவடிக்கை எடுப்பதற்கான அயோக்கியத்தனமான வேலை செய்யறான். அதை போலவே இன்னும் தெரிஞ்சுக்கோங்க, கும்பல் படுகொலையில் இனிமேல் லைஃப் எல்லாம் கிடையாது. கும்பல் படுகொலைக்கு 7 ஆண்டுகள்ல தண்டனை முடிஞ்சு போயிடும். அப்ப கும்பல் படுகொலையை நியாயப்படுத்துகிறாங்க. இந்த கும்பல் படுகொலையின் அராஜகவாதிகள் இந்த நாட்டை மிக கொடூரமாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உண்மையாகவே மக்களோட மேண்டேட் படி அவங்களுக்கு ஆட்சி செய்யறதுக்கு அதிகாரம் இல்லை. அவரு அம்மா வழியா பிறக்கல, நான் கடவுளே நேரம் அனுப்புனாருன்னாரு. அது சத்தியமா இல்லடா மடப்பாயிலேன்னு இந்த நாட்டுல மக்களும் ப்ரூவ் பண்ணிட்டான். 400ன்னா 400 இல்ல, ஒரு மெஜாரிட்டி அரசாங்கமா இல்லாத போது இவ்வளவு அராஜகம் செய்யக்கூடிய ஒரு ஆளை இந்த நாடு சந்திக்க வேண்டிய ஒரு அவலத்தில் இருக்கிறோம். எனவே இதை தெருவில் இறங்கி பிரச்சாரம் செய்வதன் வழியாக தான் இந்த போராட்டத்தை அடுத்த வடிவத்திற்கு கொண்டு போக முடியும். உண்மையாகவே தோழர்களே, நீங்க யாரும் நம்ப வேணாலும் நம்பலனாலும் விவசாயிகள் போராட்டம் வெற்றி பெற்றது. அதை போலவே ட்ரக் டிரைவரு இந்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினான். 3 நாள் வட இந்தியா முழுக்க ட்ரக்கெல்லாம் நின்றுச்சு. டெல்லிக்குள்ளார ஒரு சரக்கும் வரல. உடனே இந்த அமெண்ட்மெண்ட்ல ஒரு ஜீவோ போடுறான், அதை கெசட்ல பப்ளிஷ் பண்றான். இந்த அமெண்ட்மெண்ட் ட்ரக் டிரைவருக்கு எதிராக உள்ள விஷயங்கள் நிறுத்தி வைக்கப்படுதுங்கிறான். அப்ப நீங்க போராட்டம் பண்ணலன்னா, நீங்கள் இந்த ஆட்சியாளர்களுக்கு நெருக்கடி கொடுக்கவில்லை என்றால் எந்த மாற்றமும் நடக்காது. ஆகவே நாம் தொடர்ந்து போராட வேண்டும். தோழர்கள் இங்க பலரும் பேசும்போது சொன்னாங்க, நம்ம முன்னாடியே செஞ்சிருக்கணும். முன்னாடியே சங்கத்திலிருந்து லெட்டர் போட்டாங்க, எல்லாம் செஞ்சாங்க. லெட்டர் போடுற சங்கமா இருந்துச்சு, லெட்டர் போட்டாங்க. நம்ம சங்கத்தை நம்ம அடிச்சு வேலை வாங்க தெரியல.
அதுதான் நம்மளோட தப்பு. ஊர்வலத்துக்கு போனோம், அங்க போய் மறியல் பண்ணா கைது பண்ணி விடுவான், நம்மாலே பாதி பேர் பஸ்ஸுக்கு வந்துட்டான். அப்புறம் என்ன நடக்கும்? அப்ப நாம சாதாரண மக்கள் சட்டத்தை பார்த்து பயப்படுவதை விட நாம் மிகவும் மோசமா பயப்படுறோம். நம்ம கிட்ட ஒரு துணிவு இல்லை. இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள் பலரும் வழக்கறிஞர்கள். சட்டம் படிக்காம காந்தி வரல, சட்டம் படிக்காம ஜவஹர்லால் நேரு வரல, சட்டம் படிக்காம சுபாஷ் சந்திரபோஸ் வரல, சட்டம் படிக்காம பல்வேறு தலைவர்கள் வரல. இடதுசாரி தலைவர்கள் பல்வேறு நபர்கள் சட்டம் படித்து விட்டு இந்த நாட்டுக்கு விடுதலைக்காக நின்னாங்க. காந்தி தன்னை வந்து அவர் பேசியது குற்றம் இன்னும் சொன்னதுக்காக இதே நீதிமன்றத்தில் ஆமா நான் உன்னுடைய நாடே என்னை அடிமைப்படுத்துகிறது, இதை நான் பேசுவேன், எப்பொழுதும் பேசுவேன்னு சொன்னாரு. அப்ப ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டோடு வழக்கறிஞர்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும், இந்த மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். எல்லா தெருவுகளிலும் நம்ம வாழ்றோம், நம்ம வாழக்கூடிய பகுதிகளில் இந்த சட்டத்துடைய தவறும் இந்த சாமானிய மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுவார்கள் என்பதற்கான விஷயத்தையும் நாம் முன்வைக்கணும். இது இந்திரா ஜெய்சிங் வந்து மூத்த வழக்கறிஞர் ஒரு பேட்டியில சொல்றாங்க, இது ஜனநாயகத்தின் மீது தொங்கக்கூடிய ஒரு கத்தின்னு. அதே அவங்களே திருப்பி இன்னொன்னு சொல்றாங்க, கோர்ட்டுக்கு டபுள் பேர்டன் வந்துருச்சு, ஓல்டு ஆக்ட் படியும் வழக்கு நடத்தணும், நியூ ஆக்ட் படியும் வழக்கு நடத்தணும், பேரலா ஒரே கோர்ட்டு ரெண்டு வழக்கை எப்படி நடத்துறது? அதை விட இன்னைக்கு தேங்கி இருக்கக்கூடிய வழக்குகளை எந்த சட்டத்தின்படி எந்த சாட்சியத்தின்படி இவர்களால் நடத்த முடியும்? இப்படி பல்வேறு அறிஞர்கள் சொல்வதை காதல கூட கேட்காம ஒன்னும் தெரியாத ஸ்பெல்லிங் மிஸ்டேக் திருத்தினேன்னு சொன்ன அமித்ஷாவுக்கு எதுவுமே தெரியாது. முதல்ல சட்ட அமைச்சரா இருக்க இல்லாத அமித்ஷா உள்துறை அமைச்சருக்கு என்ன பவர், உன் வேலை என்ன? அப்ப ரெண்டு ரவுடிங்க இந்த நாட்டை ஆள்றான், ரெண்டு குஜராத் ரவுடி இந்த நாட்டை ஆள்றான். அத நாம கேள்வி கேட்காத வரைக்கும் அம்பானிக்கும் அதானிக்கும் இந்த நாட்டை வித்துருவாங்க. எனவே இன்னும் ஒன்று திரடுவோம், போராடுவோம் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.